ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி முதல் 10, நான்காம் பாசுரம். Enamunagi திருவதிரியாச்சிராமம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நம. ஏனமுன்னாகி இருநிலம் இடந்து அன்று இணையடி இமையவர் வணங்க தானவன் ஆகம் தரணியில் புரள தடஞ்சிலை குனித்த என் தலைவன் தேனமர் சோலை கற்பகம் பயந்த தெய்வநல் நறுமலர் கொணர்ந்து வானவர் வணங்கும் கங்கையின் கரைமேல் வதரியாச்சிராமத்துள்ளானே. ஏனமுன்னாகி இருநிலம் இடந்து அன்று இணையடி இமையவர் வணங்க தானவன் ஆகம் தரணியில் புரள தடஞ்சிலை குனித்த என் தலைவன் தேனமர் சோலை கற்பகம் பயந்த தெய்வநல் நறுமலர் கொணர்ந்து வானவர் வணங்கும் கங்கையின் கரைமேல் வதரியாச்சிராமத்துள்ளானே. கானிடை குருவை சுடுசரம் துறந்து கண்டு முன் கொடுந்தொழில் உறவோன் ஊனுடை அகலத்து அடுகணை குளிப்ப உயிர் கவர்ந்து உகந்த எம் ஒருவன் தேனுடை கமலத்து அயனொடு தேவர் சென்று சென்று இறைஞ்சிட பெருகு வானிடை முதுநீர் கங்கையின் கரைமேல் வதரியாச்சிராமத்துள்ளானே. இலங்கையும் கடலும் அடலருந்துப்பின் இருநிதிக்கு இறைவனும் அரக்கர் குலங்களும் கெடமுன் கொடுந்தொழில் புரிந்த கொற்றவன் கொழுஞ்சுடர் சுழன்ற விலங்கலில் உறிஞ்சி மேல் நின்ற விசும்பில் வெண்துகில் கொடியென விரிந்து வலந்தரு மணிநீர் கங்கையின் கரைமேல் வதரியாச்சிராமத்துள்ளானே.
துணிவு இனி உனக்கு சொல்லுவன் மனமே தொழுதெழு தொண்டர்கள் தமக்கே பிணியொழித்து அமரர் பெருவிசும் வருளும் பேரருளாளன் எம்பெருமான் அணிமலர் குழலார் அறம்பயர் துகிலும் ஆரமும் வாரி வந்து அணிநீர் மணி கொழித்திழிந்த கங்கையின் கரைமேல் பதரியாச்சிராமத்துள்ளானே. பேயிடைக்கிருந்து வந்த மற்றவள் தன் பெருமுலை சுவைத்திட பெற்ற தாய் இடைக்கிருத்தல் அஞ்சுவன் என்று தளர்ந்திட வளர்ந்த என் தலைவன் பேய்முகட்டு உச்சி அண்டமும் சுமந்த செம்பொன்செய் விலங்கலில் இலங்கு வாய்முகட்டிழிந்த கங்கையின் கரைமேல் பதரியாச்சிராமத்துள்ளானே. தேரணங்கல்குல் செழுங்கயல் கண்ணி திறத்து ஒரு மரத்தொழில் புரிந்து பாரணங்கிமிலேர் ஏழும் முன்னடத்த பனிமுகில் வண்ணன் எம் பெருமான் காரணம் தன்னால் கடும்புணல் கயத்த கருவறை பிளவெழ குத்தி வாரணம் கொணர்ந்த கங்கையின் கரைமேல் பதரியாச்சிராமத்துள்ளானே. வெந்திரல் களிரும் வேலை வாயமுதும் விண்ணோடு விண்ணவர் கரசும் இந்திரர்க்கு அருளி எமக்கும் ஈந்தருளும் எந்தை எம் அடிகள் எம் பெருமான் அந்தரத் தமரர் அடியினை வணங்க ஆயிர முகத்தினால் அருளி மந்தரத் திழிந்த கங்கையின் கரைமேல் பதரியாச்சிராமத்துள்ளானே. மான் முனிந்து ஒரு கால் வரிசிலை வளைத்த மன்னவன் பொன்னிறத்து உறவோன் ஊன் முனிந்து அவனது உடல் இருபிளவா உகிர் நுதி மடுத்து அயன் அரணை தான் முனிந்திட்ட வெம்திரள் சாபம் தவிர்த்தவன் தவம் புரிந்துயர்ந்த மாமுனி கொணர்ந்த கங்கையின் கரைமேல் பதரியாச்சிராமத்துள்ளானே. கொண்டல் மாருதங்கள் குலவரை தொகுநீர் குரைகடல் உலகுடன் அனைத்தும் உண்டமா வயிற்றோன் ஒன் சுடரேய்ந்த உம்பரும் ஊழியும் ஆனான் அண்டம் ஊடறுத்து அன்று அந்தரத்து இழிந்து அங்கு அவனியால் அலமர பெருகும் மண்டுமா மணிநீர் கங்கையின் கரைமேல் பதரியாச்சிராமத்துள்ளானே.
வருந்திரை மணி நீர் கங்கையின் கரைமேல் பதரியாசிராமத்துள்ளானை கருங்கடல் முன்னீர் வண்ணனை எண்ணி கலியன் வாய் ஒலி செய்த பணுவல் பரஞ்செய்த ஐந்தும் ஐந்தும் வல்லார்கள் வானவர் உலகுடன் மருவி இருங்கடல் உலகம் ஆண்டு வெண்குடைக்கு இமையவர் ஆகுவர் தாமே. வருந்திரை மணி நீர் கங்கையின் கரைமேல் பதரியாசிராமத்துள்ளானை கருங்கடல் முன்னீர் வண்ணனை எண்ணி கலியன் வாய் ஒலி செய்த பணுவல் பரஞ்செய்த ஐந்தும் ஐந்தும் வல்லார்கள் வானவர் உலகுடன் மருவி இருங்கடல் உலகம் ஆண்டு வெண்குடைக்கு இமையவர் ஆகுவர் தாமே.